அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய புத்தாண்டு மீன ராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு சோழி பிரசனம் மூலமாக அன்னை தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் ஆசியாலும் அருள் வாக்காலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு என்ன பலன் கிடைக்கும், எந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு, இதெல்லாம் தவறாம நம்ம பெறுவதற்கு என்ன வழிமுறையை நம்ம கடைபிடிக்கணும், எந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும், யாருக்கிட்ட பழக்க வழக்கங்கள், யாருக்கிட்ட நம்ம ரொம்ப தெளிவாக கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா நம்ம சோழி பிரசன்னம் மூலமா நம்ம பார்க்க போறோம். அன்பு உறவுகளே, தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் அந்த அம்பால நம்புன அன்பு உறவுகள் மனசார நீங்க அந்த திருவேற்காட்டு கருமாரியம்மனை நம்பிட்டே அப்படின்னா இந்த ஆண்டு மட்டுமில்லை, வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நமக்கு நல்ல நாளாக இருக்கும். தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் இந்த அருளாசியும் அருள்வாக்காலும் நம்ம தொடர்ந்து மேசராசி முதல் இன்று கடைசி ராசி மீனராசி வரைக்கும் நம்ம வீடியோ கொடுத்தாச்சு. அன்பு உறவுகள் ரொம்ப பேர் நமக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, ரொம்ப பேர் கமெண்ட்ல எங்களுடைய விஷயத்தை நடந்த விஷயத்தை அப்படியே சொல்றியே சாமி, நாங்கள் அந்த அளவுக்கு பிரச்சனை சிக்கல்ல இருக்கோம் அப்படின்னும் கமெண்ட்லையும் சொல்றாங்க, ஃபோன் மூலியமாவும் எங்களுக்கு திருப்தியா இருக்கு. நாங்க எவ்வளவோ ராசி பலன் ஏதோ பார்த்துட்டு இருக்கோம், ஆனா நீங்க ஒரு புதுமையா ஒரு அம்பாளுடைய வாக்காக சொல்லும் போது அந்த பிரசன்னம் மூலமா எங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கு, மனசு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எங்க நீங்க கத்துக்கிட்டீங்களா, இல்ல நீங்க பரம்பரையா சோழி பிரசனம் பார்க்கக்கூடியவங்களா அப்படின்னும் ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேல ஃபோன் பண்ணியே கேட்டாங்க. அதே போல உங்களுடைய சொந்த ஊர் எது அப்படின்னும் கேட்டாங்க. இது நமக்கு வந்து கடைசி வீடியோ மீனராசி, அதாவது அந்த நியூ இயர் புத்தாண்டினுடைய பன்னெண்டு ராசியில கடைசி ராசியாக பன்னெண்டாவது ராசியாக இருக்கக்கூடியது மீனராசி.
என்னுடைய சொந்த ஊரு, நான் பிறந்த ஊரு ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் தில்லைநாச்சியம்மன் கோவில். எங்க எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்க ஐயா தில்லைநாயகம் பட்டர் இந்த சோழி பிரசன்னம் பார்த்தார். அதுக்கப்புறம் எங்க பெரியப்பா பார்த்தார், அவர் மறந்துட்டார். நான் எங்க ஐயா கிட்ட ரொம்ப செல்லமா வளர்ந்தவன். எங்க ஐயா வந்து தில்லைநாச்சியம்மன் கோவில்ல குலதெய்வமா இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு தெரியும் எங்க ஐயா தில்லைநாயகம் பட்டர் யாரு அப்படின்னா, இவர் தான் தில்லைநாயகம் பட்டர். ஐயா தில்லைநாயகம் பட்டரை பத்தி எல்லோருக்குமே தெரியும். அந்த ராமநாதபுரம் மாவட்டம் அந்த தில்லைநாச்சியம்மன் கோவிலுக்கு வந்து குலதெய்வமா வருடந்தோறும் அங்கே வழிபடக்கூடிய அன்பு உறவுகளுக்கு கண்டிப்பா ரொம்ப பெரியவங்களுக்கு இவர் கையால ரொம்ப பேரு திருநீர் வாங்கியிருக்காங்க, நல்லா இருந்திருக்காங்க. எங்க ஐயா அந்த சோழி பிரசனம் அவரும் அந்த சோழி வச்சிருந்தார். ஏதாவது முக்கியமா அந்த கிராமங்களுக்கு போய் இந்த அம்மா போட்டிருந்தா போய் பார்க்கறது, இந்த மாதிரி ஏதாவது தடை கெட்ட விஷயங்கள் ஏதாவது போய் இந்த மாதிரி சொல்றேன் இல்லையா, பயந்த கோளாறு, இதுக்கெல்லாம் போய் மந்திரிச்சுட்டு வருவாங்க. சின்ன வயசா இருக்கும்போது நமக்கு விவரம் தெரியாது இல்லையா. ஏதோ அவருடைய ஆசீர்வாதத்தாலும் இன்னைக்கு நான் சென்னையில வந்து இந்த திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியால நான் இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சக்கரை சென்னை நகரில் ஜோதி விநாயகர் ஆலயத்துல இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பட்ட கோவில். இந்த கோவில்ல தான் இப்ப நான் இருக்கேன். தில்லைநாயகம் பட்டருடைய பேரன்னு சொல்லிக்கிற நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த அவருடைய பேரன் இந்த அளவுக்கு ஒரு யூடியூப் சேனல் மூலமா உலகமெல்லாம் ஒரு அன்பு உறவுகளை நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேங்கிறதுல நான் வந்து ரொம்ப பெருமை கொள்றேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. அன்பு உறவுகளுக்கும் நம்ம அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த சோழி பிரசன்னம் மூலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மீன ராசி காலபுருஷனின் பன்னெண்டாம் வீடு, எல்லா சுமைகளையும் தாங்கக்கூடிய ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் போக மிச்ச மீதி இந்த மீன ராசிக்கு வந்து சேரும்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆசை சொல்லுவாங்க, பேராசையில பெருநஷ்டம் அடைஞ்சவங்க ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இருப்பீங்க. இந்த ராசிக்கு என்ன அப்படின்னா, திடீர் யோகம் வரணும், திடீர்னு பணக்காரன் ஆகணும், திடீர்னு எல்லா பிரச்சனையும் சரியாகணும் அப்படின்னும் ஒரு மாய வாழ்க்கை உங்க ராசிக்குள்ள இருக்கும். அதை விட இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப சனி பகவான் ஏழரை சனி காலம் நடக்குதே அப்படின்னு ஒரு மன வருத்தம். மீனராசியில பிறந்தவர்களுக்கு உடல் அவஸ்தை உங்களுடைய நண்பன் மாதிரி அடிக்கடி வந்து கதவை தட்டுவார். அடிக்கடி ஏதாவது உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா காலபுருஷனின் பன்னெண்டாம் வீடு, மனக்கவலை, எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம். அதை விட பணம் ஏமாற்றம், நம்ம மனசுல நினைச்சு விரும்பின ஒரு விஷயமும் ஏமாற்றம், ஏமாற்றம் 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 மட்டும் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப பேர் இந்த ராசியில இருக்காங்க. இந்த ராசியில உள்ளவங்க இப்போ உள்ள சூழல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு நாலு மூணு ஆண்டு காலமா நடந்துட்டு இருக்கு. எலும்பு பிரச்சனை, இடுப்புக்கு கீழே தொந்தரவு, முதுகு தண்டு, கழுத்து வலி, இந்த கை இருக்கு இல்லையா, நான் எவ்வளவு பேலன்ஸா இருப்பேங்க, எல்லாமே பெரிய பெரிய பொருள்லாம் தூக்குவேன், என்னால் இப்போ தூக்க முடியல, இந்த விரல்லாம் அங்கங்கே ஜாயிண்ட்லாம் வலிக்குது. காது பிரச்சனை, பல்லு பிரச்சனை, நகம் பிரச்சனை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இப்ப நடைமுறையில இருக்கு. இனிமேல் இது மேல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறேன், பயப்படாதீங்க. ஆனா கவனம் ஜாக்கிரதை. ஒரு சின்ன விஷயம் நமக்கு அறிகுறி காட்டுது, லைட்டா காதுல வலி வருது, லைட்டா இருக்குன்னா உடனே போய் மருத்துவரை போய் பாருங்க. இந்த மாதிரி கை பேலன்ஸ் இல்லை, லைட்டா எனக்கு சுலவா தெரியுது, மருத்த மாதிரி இருக்கு, வலி இருக்கு, லைட்டா இருக்கு, ஆரம்பத்திலேயே போய் மருத்துவரை பாருங்க. கடவுள் வந்து காப்பாத்துவார். திருவேற்காடு கருமாரியம்மன் உங்களை காத்து நிற்கும். ஆனா எந்த ரூபத்துல இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தலைவலி காய்ச்சல் வருது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? போய் உடனே மருத்துவரை போய் பார்க்கணும். திருவேற்காடு கருமாரியம்மனை மனசுல நினைச்சிட்டு போய் மருத்துவரை போய் பார்க்கணும். அங்க மருத்துவர் வடிவில அம்பாள் இருப்பாங்க. அவங்க வார்த்தையில வரக்கூடிய சொல், உங்களுக்கு எழுதி கொடுக்கக்கூடிய மெடிசன் சரியா உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா அம்பாள் அங்கே அந்த மருத்துவருக்கு சக்தி கொடுப்பாங்க. அதன் மூலமா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படித்தான் அன்னை ஆதிபராசக்தி மறுரூபமாக மாறி நமக்கு உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தியாக இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி வடிவில் அனைத்து தெய்வங்களும் ஒன்று சேர்ந்த ரூபமாக அன்னை தேவி அம்மா தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் இருக்கும்போது நமக்கு என்னங்க கவலை? கவலையெல்லாம் தூக்கி ஓரங்கட்டுங்க. ஜென்மச்சனி மீன ராசிக்கு கவலையப்படாதீங்க. அவர் நல்லவருங்க, பகவான் நல்லவர், நீதிமான் தானே. நீங்க தவறு செய்றீங்களா, தப்பு பண்றீங்களா, அடுத்தவங்களை கெடுக்கிறீங்களா, பாவம் பண்றீங்களா, அப்பத்தாங்க அந்த நீதிமான் உங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு. அதெல்லாம் நமக்கு தேவையில்லையே. நம்ம திருவேற்காட்டு கருமாரியம்மன் மனசுல சுமக்கிற ஆளாச்சே, நல்லதை மட்டும் நினைக்கிற ஆளாச்சே, நமக்கு தானே பிரச்சனை அதிகமா இருக்கு. அம்பாள் வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க, இந்த வீடியோ மூலியமா வாக்கு சொல்லுவாங்க. அம்பாள் உங்களுக்கு வாக்கு சொல்ல வந்துட்டால் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அம்பாள் வாக்கு சொல்றா, என் கஷ்டம் தீரப்போகுது. எவ்வளவு அன்பு உறவுகள் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் நீடிக்கணும். மீன ராசியில் இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். இந்த ராசியில மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்கள் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் குருவுடைய நட்சத்திரம். இந்த திசையில பிறந்தவங்க குரு மகா திசையில பிறந்தவங்க. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும். உத்திரட்டாதி நட்சத்திரம் யாருடையது? சனி பகவான் அதிபதி. அப்ப நீங்க சனி திசையில பிறந்தவங்க. ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், நீங்க புதன் திசையில பிறந்தவங்க. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? புத பகவான். இப்படி ஒன்பது பாதம் கொண்டு இந்த மூன்று நட்சத்திரத்தின் மீன ராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் கொடுக்கக்கூடிய வாக்கு என்னவா இருக்கும் பார்க்கலாம். தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் ஆசி அருள் வாக்கால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசியில பிறந்த அன்பு உறவுகளுக்கு எப்படி இருக்கும்? தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, இந்த மீனராசியில பிறந்து வலையில சிக்கின மீன் மாதிரி கஷ்டப்படக்கூடிய, ஏண்டா இந்த வாழ்க்கை, மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எல்லா போராட்டங்களையும் சந்திச்சுக்கிட்டே இருக்கனே, எனக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, மனநலம் பாதிக்கப்பட்ட நிலைமையில கூட ரொம்ப அன்பு உறவுகள் இந்த ராசியில இருக்காங்க. அப்படி இந்த ராசியில கஷ்டத்தோடு, ஒரு பாரத்தோடு, ஒரு தடையோடு, ஒரு குறையோடு இருக்கக்கூடிய உன் பிள்ளைங்களுக்கு ஒரு வாக்கு சொல்லு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து, அந்த தைரிய மூலியமா நீ அந்த தைரிய வடிவுல போய் நின்று அவங்களுக்கு அந்த குறையெல்லாம் தீர்த்து வை. திருவேற்காட்டு கருமாரியம்மா தாயே பராசக்தி. எல்லாம் நல்லது நடக்கும். வேலை, பணம், மற்றவங்களுடைய விஷயம், மற்றவங்களுக்காக உதவி செய்யறது, அப்படின்னு இருந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்க மேல முதல்ல கவனத்தை கொண்டு வாங்க. தாய் திருவேற்காடு கருமாரியம்மன் முதல் பிரசங்கமா ஒரு நல்ல விஷயம் நடக்க போதுன்னா அது சந்தோஷமா நீங்க அனுபவிக்கணும் இல்லை. ஏதோ ஒரு விஷயம் நடக்கலை, நமக்கு ஒரு திருமணம் நடக்கலை, நம்ம பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க கவலைப்பட்டுக்கிட்டே ஐயோ என் பிள்ளைக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, நான் உங்களுடைய பேர குழ குழந்தைகளை கொஞ்சம் கூடிய பாக்கியம் எனக்கு இருக்கா இல்லையா, எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது, என் பிள்ளைங்களை நடுத்தருவில் விட்டுருவனோ அப்படின்னு கவலைப்பட்டு கவலைப்பட்டு தூக்கம் இல்லாம மன வேதனையோடு இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு, அந்த பெற்றோர்களுக்கு தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் சொல்லக்கூடிய வாக்கு என்ன அப்படின்னா, கவலைப்படாத, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். திருவேற்காட்டு கருமாரியம்மனாக உன் தாய் நான் இருக்கேன். நீ பிள்ளைக்காக கவலைப்படுறியா? உன் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு நீ கவலைப்படுறியா? கவலைப்படாத, நான் வந்துட்டேன். இந்த வருஷமே உனக்கு அந்த சந்தோஷத்தை நான் முடிச்சு கொடுக்கிறேன். உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வரனை அமைச்சு கொடுக்கிறேன். அடுத்த வருஷம் நீ பேர குழந்தையோ பேத்தி குழந்தையோ கொஞ்சம் கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறேன். விளையாடு சந்தோஷமா. ஏன் கண்ணீர் வடிக்கிற? ஏன் கவலைப்படுற? ஏன் பயப்படுற? இதால உன் உடம்புக்கு ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டா அந்த பேர குழந்தை பேத்தி குழந்தை கொஞ்சம் முடியுமா? நீ தைரியமா இருக்கணும் இல்லையா? அந்த தைரியத்தை உருவாக்கிக்க. வேலை கிடைக்கல, எல்லா தேர்வுக்கும் போயிட்டேன், வயசாயிருச்சு, கவலைப்படாதீங்க. திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய வாக்கு கேட்டுட்டீங்க, சந்தோஷமா முயற்சி பண்ணுங்க. மீண்டும் எழுந்து வா அப்படின்னு சொல்றது போல மீண்டும் எழுந்து நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். காலையில ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்து உங்க வீட்டுல விளக்கு கொளுத்தி வைங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லா மதத்தினருக்கும் பொருந்தும். இதை நான் இதுல பதிவிட்டுக்கிறேங்க. உங்க உங்க வழிபாட்டு தெய்வத்தை நீங்க எப்படி வழிபடுவீர்களோ அதை வழிபட்டுக்கிறேங்க. இது எல்லோருக்கும் பொருந்தும். மனுஷா எல்லாம் ஒண்ணுதானே, மனுஷா எல்லாம் ஒண்ணுதான். தாய் திருவேற்காட்டு கருமாரி இந்த லோகத்துக்கே தாய், இந்த உலகத்துக்கே தாய், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் தாய். அப்படிப்பட்ட தாய் எல்லோருக்கும் சொந்தம் தானே. மனசார வேண்டிக்கிறங்க திருவேற்காட்டு கருமாரியம்மன். நீங்க மனசுல நினைச்ச காரியம் நடக்கும். கவலை தூக்கி ஓரங்கட்டுங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, மீனராசியில பிறந்த உன் பிள்ளைங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல வாக்கு சொல். திருமணம் இரட்டிப்பு சந்தோஷம், திருமணம் உறுதி. இப்ப திருமண வயசு வந்து அந்த வயசை மீறி போயிட்டு இருக்கோம். ரொம்ப வருடங்களா எனக்கு வரன் பார்க்கறாங்க, நல்ல வரனே அமையலை, வயசாயிட்டே இருக்கு, எனக்கு ரொம்ப வயசானவங்களும் முடிச்சு வச்சிருவாங்களோ அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க.
நீங்க அப்படி கவலைப்படுறதை தூக்கி விட்டு தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய வாக்கு கேட்டுட்டீங்க இல்லையா, இந்த வருஷமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, நீங்க மனசுல நினைச்சது, நினைச்ச பொண்ணோ நினைச்ச மாப்பிள்ளையோ முடியும். நீங்க விரும்பி இருக்கீங்களா, உங்க விருப்பம் நிறைவேறும், பெற்றோர்கள் சம்மதத்தோடு நிறைவேறும். திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள்வாக்கால திருமணத்தில் சந்தோஷம், மிக மிக சந்தோஷம் பெறக்கூடிய ராசி மீனராசி. போதும் இல்லையா? சந்தோஷமா இருங்க. இந்த சந்தோஷம்தான் பிரபஞ்ச சக்தி கிட்ட தொடர்பு கொள்ளணும். காலையில ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்து நீங்க செய்ய வேண்டியது கோளாறு பதிகம். ஏன்னா கோளாறு தானே இப்ப நடந்துட்டு இருக்கு. ஏழரைங்கிற ஒரு கோளாறு, ஜென்ம சனிங்கிற ஒரு கோளாறு. இந்த கோளாறை தீர்க்கக்கூடிய பதிகம் ஒண்ணு இருக்கு. கோளாறு பதிகம்னு அதுக்கு பேரு. வேயுரு தோழி வங்கன் கிடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று இந்த பாடலை ஒன்பது முறை காலையில எழுந்த உடனே முதல்ல இதை படிங்க. இரவு தூங்கும் போது படிங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க சொல்லுவீங்க, சிறப்பா இருந்துச்சு இந்த நாள், இந்த வருடம் எனக்கு சிறப்பா இருந்துச்சு, நான் தினமும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருக்கு, என் உடல் பிரச்சனை தீர்வுக்கு வந்திருக்கு, என் மன பிரச்சனை தீர்வுக்கு வந்திருக்கு, உடல்ல ஒரு பவர் கிடைச்சிருக்கு, ஒரு சக்தி கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இந்த கோளாறு பதிகம் தாய் கொடுக்குறா பாருங்க எல்லோருக்கும், இதை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு. இந்த திருவேற்காட்டு கருமாரியம்மன் வாக்கால இந்த பதிகத்தை படிக்க சொல்றாங்க. படிங்க அன்பு உறவுகளே. காசு பணம்லாம் கொடுக்க வேணாம். நம்ம என்ன செலவு பண்ண போறோமா தெரியலையா? எல்லாத்தையும் மொபைல் இருக்கு, ரெக்கார்டு போட்டு கேளுங்க, உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசியில பிறந்தவன் பிள்ளைங்களுக்கு அடுத்த வாக்கு குழந்தை. ஏன்னா அதுதானுங்க மிக முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப அன்பு உறவுகள் இயங்குறது என்ன அப்படின்னா, திருமணம் ஆயிருச்சு, வருடம் ஆகிட்டே இருக்கு, எனக்கு ஒரு குழந்தை பேர் இருக்குமா, ஒரு நல்ல காரியத்துக்கு போனா கூட நம்ம ஒதுங்கி நிக்கிற மாதிரி மனசு சொல்லுதே, அதெல்லாம் இந்த காலத்துல கிடையாது. இருந்தாலும் நீங்க மனசுல நினைக்கிறியே இல்லையா, நானும் நாலு பேர் மாதிரி முன்னாடி நின்று எல்லா மங்கள காரியத்துக்கும் நிக்கணும்னு ஆசைப்படுறேனே, யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு அந்த மனசுக்குள்ள ஒரு வேதனையோட இருக்கிய பத்தியிலா, இந்த வேதனை தீரப்போகுது. நீங்களும் குழந்தைய தூக்கிட்டு உங்க சொந்த பந்தம் உங்க உறவுக்கு முன்னாடி போய் நிப்பீங்க. ரொம்ப பேரு உங்க சொந்தத்திலே இல்ல உங்க பழகுனவங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்காது.
அவங்க குழந்தை தாய்மை அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை எங்க காது மூலியமா கேட்டிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறது மாதிரி திருவேற்காடு கருமாரியம்மன் உங்களுக்கு அந்த சந்தான பாக்கியத்தை இந்த ஆண்டு கொடுக்க போறாங்க. சந்தோஷமா இருங்க, சந்தோஷப்படுங்க. உங்க வாழ்க்கையில சந்தான பாக்கியத்தை முழுமையாக பெறக்கூடிய வருடம். கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்துல குறைய இருக்கக்கூடாது. நல்ல சந்தோஷமா இருங்க. இந்த சந்தோஷம் உங்களுக்கு அந்த சந்தான பாக்கியத்தை தரும். கவலை தூக்கி ஓரம் கட்டுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைச்சிருச்சு. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, மீனராசியில பிறந்த உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு தாயே. சொந்த வீடு வாங்கலாம்னு ஆசைப்படுறேன், கையில பணம் இருக்கு, ஏதாவது நகையை வச்சு ஏதாவது ஒரு பொருளை வச்சு லோன் கேட்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? நான் வீடு வாங்குவேனா? வீடு கட்டுவேனா? இடம் இருக்கு, கட்டின வீடு பாதியோட நிற்கிது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? உங்க புலம்பல் நிறைவேற போகுது. எந்த புலம்பல் நடக்கலையே அப்படின்னு நினைச்ச அந்த புலம்பல், அந்த நல்ல காரியம் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்க இடம் வச்சிருக்க வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க மனம் அமைக்கலாம், இடம் வாங்கி வீடு கட்டலாம். கட்டி வீடு பாதியோட கிடக்கா நீங்க வீடு ஆரம்பிக்கலாம். நல்ல வீடுங்க, என்ன நிம்மதி இல்லை, கட்டி போனேன் வீடு போனேன், பூந்து வீடு பூந்தல இருந்து எனக்கு பணம் வரவு இல்லை, மனக்குழப்பம், எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போகுது. திருப்பி ஒரு கணபதி பூஜையை பண்ணுங்க, கணபதி ஹோமம் பண்ணுங்க. சென்னைக்குள்ள எல்லாம் கூப்பிடுங்க, நானே வந்து பண்ணி கொடுக்குறேன். திருவண்ணாமலை வரைக்கும் நான் போயிருக்கேன். ஆனா இப்ப வேலை சுமைகள் அதிகமா இருக்கிறதுனால சென்னைக்குள்ள கூப்பிட்டேன்னா கண்டிப்பா நான் வர்றேன். நானே திருவேற்காட்டு கருமாரியம்மன் ஒரு அருளாசியால் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன், நல்லா வருவீங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மன் சாதாரண சக்தி கிடையாதுங்க. அம்பாளை கண்ணை மூடி நான் உணர்ந்திருக்கேங்க, என்னுடைய அனுபவத்துல நான் உணர்ந்திருக்கேங்க. அம்பாளுடைய அந்த திருமேனி சிரிப்பு, ஒரு ரொம்ப கவலையில இருந்த ஒரு போது திருவேற்காடு கரும நினைச்சு படுத்து கிடக்கும் போது அம்பாள் குழந்தை ரூபத்துல சிரிச்சுட்டு போனாங்க. அப்ப இருந்து என் வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் படிப்படியா குறைஞ்சு வந்துகிட்டே இருக்கு, இன்னும் வந்துகிட்டே இருக்கு. என்னுடைய இந்த அளவுக்கு எனக்கு பேசவே, எங்க ஊர்ல போய் கேட்டேன்னு வச்சுக்கிறீங்களேன், எனக்கு பேசவே தெரியாது, பேச்சே வராது. இன்னும் சில நேரங்கள்ல பேசும்போது பாருங்க லைட்டா பிசுறடிக்கும், சுத்தமா பே பேச்சு வராதுங்க. அந்த அளவுக்கு மௌனமாவே இருப்பேன். எங்க ஊர்ல என் பேரை சொல்லி கேட்டி அப்படின்னா இவரா இந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்னு இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு காரணம் யாரு?
திருவேற்காட்டு கருமாரியம்மன் எங்க ஐயா தில்லநாயகம் பூஜை செஞ்சு நானும் பூஜை செஞ்சு வந்த அந்த தில்லநாயகி அம்மனுடைய முதல் ஆசீர்வாதம் அவங்க தான் இங்க அனுப்புனாங்க. திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய சொரூபமா இங்க இருக்காங்க. அவங்க மூலியமா அருளம் பார்க்கிறேன். இன்னும் சில வருடங்கள்ல, சில நாட்கள்ல, சில மாதங்கள்ல அந்த தில்லநாச்சி அம்மன் கோவில்ல பூஜை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அம்பாள் கொடுப்பாங்க. ஒரு சின்ன கோளாறு இங்கே. இப்ப எங்க தில்லநாயகம் வாரிசுடைய யாரும் இங்க பூஜை செய்யல, ரொம்ப பேருக்கு அது தெரியல. தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அம்பாள் தில்லநாயகியுடைய ஒரு திருவிளையாடல் இது. என்ன இந்த அளவுக்கு வச்சிருக்காங்களே, நான் அங்கிருந்து அந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமா? ஏதோ ஒரு காரணம் இருக்கு, போய் வா, அது வரைக்கும் உனக்கு நான் வந்து ரெஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது போல இன்னும் அம்பாள் தில்லநாச்சி அம்மன் என் முன்னாடி வந்து அம்பாள் வந்து இன்னும் வந்து சொல்லுவாங்க. என்ன கொடுக்குறேங்க, வீடியோ கொடுக்குறேன், நீங்க தெய்வத்துக்கு உங்க தெய்வத்துக்கிட்ட நீ உங்களை பேச வைக்கிறேன், உணர வைக்கிறேன், இன்னும் பார்க்கத்தானே போறிய சொல்லுவாங்க இல்லையா? தெய்வத்துடைய சக்தியை உணரக்கூடிய சக்தி ஒரு மனிதனுக்கு வேணும் அப்படின்னா எதை எதை நம்ம கை கடைபிடிக்கணும், எந்தெந்த விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கணும் அப்படின்னு அதை நம்ம சீக்கிரமே எல்லோரும் கத்துக்கிற போறோம். சொர்க்க வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, நிம்மதி, நிம்மதியான வாழ்க்கை, அதை தேடி போக போறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. மீனராசி பிறந்த அன்பு உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சகலமும் சித்தியாகும், சகல காரியங்களும் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். தைரியமா இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மனசுல நினைச்ச அத்தனை காரியங்களும் சிறப்பாக இருக்கும். இதுல வந்து சில நேரங்களை என்னுடைய கதையை சொல்லி வீணடிச்சிட்டனோ அப்படின்னு நான் கஷ்டப்படுறேன். அப்படி ஏதாவது அதுல உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு இருந்தா தயவு செஞ்சு கொஞ்சம் மன்னிச்சுக்கிறேங்க. ஏன்னா என் சொந்த விஷயத்தை நான் கொஞ்சம் பேச வேண்டிய சூழல் ஆகி போச்சு. எதற்கு இதை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த தில்லநாச்சி அம்மன் கோயிலை வழிபடக்கூடிய நல்ல அன்பு உறவுகள் இருந்தா கண்டிப்பா நம்மளை யாரும் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? தில்லநாயகத்துடைய பேரனாயா அப்படின்னு அவர் பேரை நான் காப்பாத்திருக்கேன் இல்லையா? இன்னைக்கு ஒரு பேரனா அவரை நான் வந்து உங்க முன்னாடி காட்டியிருக்கேன் இல்லையா? ஏன் அவர் தோல்ல என்னை சுமந்தவர், சின்ன வயசுல இருந்து தோல்ல சுமந்து தூக்கிட்டு போனவர் அவர் தான். அவர் பேரை அன்பு உறவுகளுக்கு காட்டியிருக்கேன் இல்லையா? ஒரு பேரனா இருந்து, அதாவது தன்னுடைய ஐயாவை பெருமைப்படுத்தின ஒரு பேர் எனக்கு இருக்கு இல்லையா? அது போதும், சந்தோஷம். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க.
இந்த சோழி பிரசன்ன பலனாக பன்னெண்டு ராசிக்கு நம்ம வீடியோ கொடுத்தாச்சு. சிறப்பான மக்களுடைய அன்பு உறவுகளுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப உறவுகள் சப்ஸ்கிரைபர் வேற ரொம்ப சொந்தங்களை நம்ம உள்ள கொண்டு வந்துட்டோம். இனி தொடர்ந்து சோழி பிரசன்னம் மூலமாக வேற ஏதாவது நீங்க கேட்கணும் விருப்பப்பட்ட கமெண்ட்ல போடுங்க. மாத பலனா கேட்கலாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக இருக்குங்க, இதை சரி செய்யறதுக்கு அம்பாள்கிட்ட ஏதாவது நீங்க கேளுங்க. நீங்க கேட்கும்போது பிரபஞ்ச சக்தி எனக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். நம்ம தொடர்ந்து நம்ம திருவேற்காடு கருமாரியம்மனுடைய அருளாசியால தொடர்ந்து நம்ம பயணிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம பயணம் ஒருபோதும் நிற்காது. நம்ம இந்த சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருடம் ஆக போறது. ஜனவரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மூணாம் தேதி நம்ம ஆரம்பிச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மூணாம் தேதியோட ஒரு வருடம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருடம் பயணிக்க போறோம். என்னுடைய ஆசை என்னன்னா, நம்ம அந்த நியூ இயர் அந்த ஜனவரி மூணுக்குள்ள ஒரு இரநூறு கே சப்ஸ்கிரைபரை கொண்டு வரலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நம்ம ஒன் ஃபிஃப்டி தாண்டிட்டோம். அதுவும் திருவேற்காடு கருமாரியம்மன் மனசு வச்சாங்கன்னா எல்லாமே நடக்கும். இதெல்லாம் போய் சின்ன சின்ன விஷயத்துல அம்பாள்கிட்ட போய் கேட்கக்கூடாது. அதனால அன்பு உறவுகளே, உங்ககிட்ட நான் கேட்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.